Breastfeeding பண்ணும்போது வீக்னஸ் நார்மலா? இதை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்பர் ஒன், அம்மா நீங்கள் வீக்காக ஃபீல் பண்ணினா அது தப்பு இல்லை. பிரெஸ்ட் ஃபீடிங் பண்ணும்போது பேபிக்கு நியூட்ரியன்ஸ் போகுது, அதை விட அம்மா பாடியிலேருந்து எனர்ஜி போகுது. ஸோ tired-ஆக ஃபீல் பண்ணுறது வெரி நார்மல். இது உங்கள் வீக்னஸ் இல்லை, உங்கள் சாக்ரிஃபைஸ். நம்பர் டூ, ஏன் வீக்னஸ் வருது, அதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஸ்லீப் இல்லை, நைட் எல்லாம் ஃபீட் பண்ணுறீங்க, ஸ்லோ ப்ராப்பர் ஸ்லீப் இருக்காது. ப்ராப்பர் மீல்ஸ் ஸ்கிப் பண்ணுறது, iron calcium deficiency, next water intake கம்மியாக எடுத்துக்கிறது, நெக்ஸ்ட்டு டெலிவரிக்கு அப்புறம் பாடி ரெக்கவர் ஆகும் ஸ்டேஜில் இருக்கும். இதெல்லாம் பேட் மதர் சைன் இல்லை, இது நியூ மதரோட reality. Third point, two years breast feed பண்ணால் ஸ்ட்ரென்த் இருக்குமான்னு. அதுக்கான ஆன்சர் ரொம்ப சிம்பிள், எஸ் இருக்கும். ஆனால் அம்மா அதுக்கு அவங்க பாடிக்கு ப்ராப்பர் கேர் கொடுக்கணும். நம்ம பாடி ரொம்ப ஸ்மார்ட். நம்ம அதுக்கு ப்ராப்பரான ஃபுட் கொடுத்து ப்ராப்பரான ரெஸ்ட் கொடுத்தா டூ இயர்ஸ் நம்மளுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு அதை ஹெல்ப் பண்ணும். டாக்டர்ஸ் ஜென்ரலி என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, பிரெஸ்ட் மில்க் பேபிக்கு பெஸ்ட்டு டில் டூ இயர்ஸ். அம்மாக்கும் ஈஸியாக யூட்ரஸ் ரெக்கவரி ப்ளஸ் பாண்டிங்கும் ஸ்ட்ராங் ஆகும் வித் பேபி. ஃபோர்த் பாயிண்ட் நம்ம பார்க்க போகிறது, அம்மா ப்ராப்பரான கேர் அவங்களுக்கு கொடுக்கலனா என்ன ஆகும்னு. அப்போது அவங்களுக்கு ஹெட் ஏக் ஃபீல் ஆகும், பாடி பெயின் அப்பப்போ வரும், ஃப்ரீக்வெண்ட்டாக கோல்டு, ஃபீவர் இதெல்லாம் இருக்கும், இரிட்டேஷனாக ஃபீல் ஆகும், க்ரையிங் வித்தவுட் ரீசன் இந்த மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் வந்தால் நான் ஃபீட் பண்ணுறது தப்பா அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் ஃபீட் பண்ணுறது தப்பு இல்லை, நீங்கள் உங்களுக்கு ப்ராப்பர் கேர் கொடுக்க மிஸ் பண்ணுறீங்க, அதுதான் தப்பு. ஃபிஃப்த்தாக நம்ம பார்க்க போகிறது பிரெஸ்ட் ஃபீடிங் அம்மா டயட். மார்னிங் வந்து எனர்ஜி ஸ்டார்ட் ஆகுற மாதிரி ஃபுட் சாப்பிடுங்க. அதாவது ராகி கஞ்சி, ஓட்ஸு, எக்கு வந்து பாயில்டு இல்லைன்னா ஆம்லேட்டு, அப்புறம் ஒரு பனானா ப்ளஸ் கொஞ்சம் டேட்ஸு இதெல்லாம் எடுத்துக்கோங்க. மார்னிங் ஃபுட் ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஹோல் டே வீக்னஸ் வரும். ஸோ மார்னிங் ஃபுட் எப்போவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து லன்ச் வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்குற மாதிரி ஃபுட் எடுத்துக்கோங்க. அதாவது ரைஸு, அப்புறம் கீரை, கீரையில் முருங்கைக்கீரை, அரைக்கீரை இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பருப்பு சாம்பார் எல்லாம் எடுத்துக்கோங்க. நான்வெஜ்ஜில் சிக்கன் இல்லைனா ஃபிஷ் எடுத்துக்கோங்க. வீக்கில் three to four days non veg எடுத்துக்கோங்க. நான்வெஜ் சாப்பிட்டா பேபிக்கு ப்ராப்ளமானு கேட்பீங்க. ப்ராப்ளம் எதுவுமே கிடையாது, அது ஒரு மித்து தான். ஈவினிங் வந்து tired-ஆக இருக்கும்போது கிரவுண்ட் நட்ஸ், பீனட்ஸ் இதெல்லாம் சாப்பிடுங்க. மில்கில் வந்து பாதாம் மில்க் குடிங்க, அது ரொம்ப நல்லது. டெய்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கோங்க. டீ காஃபி கம்மி பண்ணினா அயன் அப்சர்ப்ஷன் நல்லா இருக்கும். ஸோ டீ காஃபி குறைச்சிக்கோங்க. நைட் வந்து லைட் அண்ட் நரிஷிங்கான ஃபுட் எடுத்துக்கோங்க. டின்னருக்கு சப்பாத்தி ப்ளஸ் வெஜிடபிள் கிரேவி, அப்புறம் கொஞ்சம் வார்ம் மில்க் குடிங்க டின்னருக்கு. அப்புறம் கொஞ்சம் ஆல்மண்ட்ஸ், வால்நட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. நைட் ஃபுல்லாக ஃபீட் இருக்கும். ஸோ நைட் ஃபுட் ஸ்கிப் பண்ணக்கூடாது. வாட்டர் வந்து silent hero. Minimum three to four litres water குடிங்க டெய்லி. பேபி ஃபீட் பண்ணும்போது உங்களுக்கு தேர்ஸ்ட் அதிகமாக இருக்கும். ஸோ நல்லா வாட்டர் குடிங்க. வாட்டர் இன்டேக் கம்மியாக இருந்தால் மில்க் சப்ளை ப்ளஸ் எனர்ஜி ரெண்டுமே அஃபெக்ட் ஆகும். அம்மாவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ், நீங்கள் tired-ஆக இருந்தால் உங்களோட லவ் கம்மின்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் உங்களோட கேர் கம்மின்னு அர்த்தம் கிடையாது. ஹெல்தி அம்மா equal to healthy baby. So mother வந்து எப்போவுமே ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.